இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக ரகசிய தாள்களையும் ஒரு ஜோதிட தாள்களையும் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி எதை பார்க்க போகிறோங்கிறத எப்பயும் போல் இன்ட்ரோவில் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு அதை வந்து பார்க்கலாம் வாங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் கடைசி மாதமான 11வது மாதமான நவம்பர் மாதமானது ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டுருக்கு. ஆண்டு பிறந்ததே தெரியல, டக்குன்னு 11வது மாதம் வந்துருச்சு. ஸோ 2025 ஆண்டு முடியறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக நிறைய சம்பவங்கள் வரும். அதனால் இந்த மாதம் ஒரு முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஸோ இந்த மாதம் பிறந்த ஸ்டார்டிங்கில் நவம்பர் 5ஆம் தேதி புதன்கிழமை ஒரு முக்கியமான நாள் வந்திருந்தது. அன்னைக்கு ஐப்பசி மாதத்துடைய பௌர்ணமி நாளாக வந்தது. இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் அதிக சிறப்புகள் உரிய பௌர்ணமி என்று சொல்லலாம். இந்த பௌர்ணமினால கிரகங்களால் ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள், கிரகங்களுடைய சேர்க்கை, இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பௌர்ணமியுடைய சூதகால பலன் கிடைக்குது. அதில் மகர ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். மகரம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமியினுடைய தாக்கம் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த பௌர்ணமியுடைய சிறப்பை வந்து தெரிஞ்சுக்கணும். பௌர்ணமி என்னதான் முடிஞ்சாலும் பௌர்ணமி சூத காலம் இருக்குல்ல, அதனால் இந்த பௌர்ணமி ஏன் மற்ற மாத பௌர்ணமி காட்டிலும் அதிக சிறப்புடையது அப்படிங்கிறத சொல்கிறேன். முதல்ல இந்த பௌர்ணமியுடைய சிறப்பை தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆன்மீக விஷயம் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். இந்த பௌர்ணமியுடைய சிறப்பை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இந்த பௌர்ணமியுடைய சிறப்பை வாங்க பார்க்கலாம். ஐப்பசி பௌர்ணமி நாளில் ஆக்சுவலி சிவனை தரிசித்திருந்தால் சொர்க்கத்திற்கு போகக்கூடிய வரைக்கும் சோறு கிடைக்கும். இது உண்மையாலுமே வந்து சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. ஒரு ஜான் வயிற்றுக்கு உணவு அவசியமானதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எனவே தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று இன்றும் மக்கள் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நம்ம உண்ணக்கூடிய அன்னமே ஆண்டவன், அவனே அன்னத்தின் வடிவில் இருக்கிறான், இறைவனே நமக்கு படியளப்பவன். இந்த மாதிரி அன்னத்தை பற்றி நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆக்சுவலி ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துக்கு மட்டும் இதுக்கு தனி சிறப்பு இருக்குது. ஏன்னா சந்திரன் அன்னைக்கு சாபம் முழுசாக தீர்ந்து 16 கலைகளோடு முழு பொலிவோடு தோன்றுவார். ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் சந்திரன் இன்னும் சொல்லப்போனால் பூமிக்கு நெருக்கமாக வந்து அதிக பொலிவோடு தோன்றுவார். திங்கள் முடிசூடியவர்களுக்கு மதிமுழுமையான ஒளியோடு இருக்கக்கூடிய நாள் சிறப்பு. ஸோ வழிபாடு செய்வதும் சிறப்பு தானே. அதனால தான் நவக்கிரகங்களில் சந்திரனுக்குரிய தானிய அரிசி என்பதால் இந்த நாளில் சிறப்பு வழிபாடாக ஈசனுக்கு அன்ன அபிஷேகம் செய்யப்படுது.
இந்த அன்ன அபிஷேகத்தை தரிசனம் செய்து உணவு சாப்பிட்டா அன்னதோஷம் அன்ன துவாதோஷம் இருந்தால் நீங்கோ. அன்னம் பர பிரம்மம் என்று கூறி உணவை இறைவனாக பாவிப்பது நம்மளுடைய இந்து தர்மம். உடலை வளர்ப்பது மட்டும் இல்லாமல் உள்ளத்தையும் வளர்ப்பது அன்னம்தான். கல்லினுள் வாழும் தேரை முதல் கர்ப்பப்பையில் வளரும் உயிர் வரை அனைத்து உயிர்களுக்கு உணவு அளிப்பவன் ஈசன். அதனால தான் அன்னத்தை பற்றி அகமன்னும் என்னும் சாம வேதத்தில் நிறைய குறிப்பிடப்படுது. ஆக்சுவலி எங்கோ நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருள் அன்னத்தின் வடிவில் இருக்கிறான் என்பது தான் அன்ன அபிஷேகத்துடைய ஒரு பெரிய பொருளே. அன்னம்தான் உலகில் வாழக்கூடிய உயிர்களுக்கு அடிப்படை. உயிர்களை படைத்ததோடு மட்டும் இல்லாமல் அவை உண்பதற்கான இரையையும் படைத்தருளிய இறைவனுக்கு நன்றி கூறும் விதமாக ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் அன்னபிஷேகம் செய்யப்படுது. ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துக்கு மட்டும் இந்த தனி சிறப்பு இருக்குது. இது மட்டும்தான் காரணமா என்றால் அதுதான் இல்லை, வேறொரு காரணமும் இருக்குது. சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல் என்னவென்று சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். பிரம்மனுடைய கர்ப்பத்தை அடக்க நினைத்த சிவபெருமான் பிரம்மாவின் ஒரு தலையை கொய்து விடுவார். துண்டிக்கப்பட்ட தலை சிவபெருமானுடைய கையை கவ்விக்கொள்ள அவரை பிரம்மஹத்தி தோஷம் தொற்றிக்கொள்ளோ. சிவபெருமான் தனது சுயத்தை இழந்து விடுவார். கையை கவ்விக்கொண்ட பிரம்மனினுடைய கபாலமோ பிச்சை பாத்திரமாக மாறிவிடும். யார் பிச்சையிடும் போது இந்த கபாலம் அன்னத்தினால் நிறைகிறதோ அப்போது அந்த கபாலம் சிவபெருமான் கையை விட்டு பிரியும் என்பது விதியாக மாறிடுச்சு. சிவபெருமான் காசிக்கு செல்லும் போது அன்னபூரணி அன்னமிடுறாங்க. அவங்களுடைய அன்பினால் கபாலம் அன்னத்தினால் நிறைய பிரம்மனுடைய தலை சிவபெருமானை விட்டு விலகும். சிவபெருமானுக்கும் பிரம்மகத்தி தோஷத்திலிருந்து விடுபட்டு மாயையிலிருந்து விலகுவார். அன்னபூரணி சிவபெருமானுக்கு இந்த மாதிரி அன்னமிட்ட தினம் ஐப்பசி மாத பௌர்ணமி. அதனால தான் சிவபெருமானுக்கு ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் அன்னபிஷேகம் செய்யப்படுது. அன்னபிஷேகம் செய்யப்படுவதற்கான காரணம் இதுவும் என்பது குறிப்பிடப்படுது. இப்பேற்பட்ட பௌர்ணமியுடைய சூத காலம்தான் இப்போ ஏற்படுது. இந்த பௌர்ணமியுடைய சூத காலத்தினால எல்லா ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அதில் மகர ராசிக்காரங்க உங்களுக்கு தலையெழுத்து எப்படி மாறுங்கிறத சொல்ல போகிறேன். முதல்ல கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலைகளில் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி வக்ரத்தோடு கூட ராகு, சப்தமஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்தில் சூரிய புதன் வக்ரத்தோடு, லாபஸ்தானத்தில் செவ்வாய், இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைந்திருக்கு. அப்புறம் கிரக மாற்றங்களும் இருக்குது. பௌர்ணமிக்கு பிறகு நவம்பர் 16ஆம் தேதி அன்னைக்கு தொழில் ஸ்தானத்திலிருந்து சூரியன் லாபஸ்தானத்துக்கு மாறுறார். 17ஆம் தேதி அன்னைக்கு தொழில் ஸ்தானத்தில் புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதே 17ஆம் தேதி அன்னைக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்புறம் 27ஆம் தேதி அன்னைக்கு தொழில் ஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் லாபஸ்தானத்துக்கு மாறுறார். இந்த மாதிரி கிரகமாற்றமும் இருக்குது. கிரகமாற்றம், கிரகநிலை இதனோட அடிப்படையில் பௌர்ணமி தரக்கூடிய பலன்கள் என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த பௌர்ணமினால் பேச்சை கட்டுப்படுத்தி கொள்வது உங்கள் ராசிக்கு நன்மை தரும். எதை பேசினாலும் வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை தரும். ராஜாங்க ரீதியிலான காரியங்கள் கை கொடுக்கும். வழக்குகள் சாதகமான போக்கு காணப்படும். பொருள் சேர்க்கை உண்டாகும். சிற்றின்ப செலவுகள் அதிகரிக்கும். நண்பர்களுக்கு உதவிகள் செய்வீங்க. பணவரவு அதனால் திருப்தி தரும். வீண் பழி ஏற்படலாம், அதில் கவனமாக இருக்கணும். ஸோ தொழில் வியாபாரத்தில் மெத்தனமாக இருக்கக்கூடாது. பழைய பாக்கிகள் வசூலாவது ஆறுதல் தரும். வியாபாரம் தொடர்பான காரியங்கள் கூடுதல் கவனம் தேவை, இல்லைன்னா நஷ்டம் உங்களுக்கு தான். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியது இருக்குது. அலுவலகத்தில் யாரை பற்றியும் புறம் கூறாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருப்பது நன்மை தரும். உங்களுடைய பொருட்களை கவனமாக வைத்து கொள்வது உத்தியோகத்தில் அவசியம். அப்புறம் குடும்பத்தில் இருப்பவர்களோடு அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மனவிட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மை தரும். பிள்ளைகளை தட்டி கொடுத்து எதையும் செய்ய சொல்வது நல்லது. உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பளிக்காமல் போகலாம், அதுக்காக தான் அந்த மாதிரி சொல்கிறேன். அப்புறம் பெண்களுக்கு பணவரவு திருப்தி தரும். வீண் பேச்சை குறைப்பது நன்மை தரும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட முயற்சிகள் பேரில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ஆனால் பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்த புகழ் பாராட்டு கிடைக்கும். அரசியல் உள்ளவர்கள் வாகனங்கள் பயன்படுத்தும் போது கவனம் தேவை. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வாழ்க்கை தரம் உயரும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய அதிக கவனத்தோடு பாடங்கள் படிப்பது நல்லது. ஸோ இதெல்லாம் தான் பௌர்ணமினால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் நட்சத்திரத்துக்கு ஏற்ப பார்க்கும்போது உத்திராட 2, 3, 4 பாதங்களில் பிறந்த மகர ராசிக்கு இந்த பௌர்ணமினால நிம்மதியும் சுகமும் அதிகமாகும். புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை செல்ல வேண்டியது வரும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். பல வகையில் பிறர் உதவி கிடைக்க பெறுவீங்க. புத்திசாதுரியம் அதிகரிக்கும். யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. அப்புறம் திருவோணம்ல பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பௌர்ணமி தொழில் வியாபாரம் நிதானமாக நடக்கும். உறவினர்களோடு அனுசரித்து செல்வது நல்லது. எல்லா விதமான காரியங்களும் சாதகமான பலனை தரும். பணவரவு திருப்தி தரும். பக்தியில நாட்டம் ஏற்படும். பணவரவு அதிகரிக்கும். அப்புறம் அவிட்ட 1, 2 பாதங்களில் பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பௌர்ணமி எதிர்ப்புகள் அகலும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை தீரும். உதவிகளை செய்து மன திருப்தி அடைவீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற எடுக்கக்கூடிய முயற்சி சாதகமாக முடியும். மனதில் இருந்த குழப்பம் நீங்கி திருப்தி நிலவும். பணவரவை எதிர்பார்த்தபடி வந்து சேரும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். நட்சத்திரத்துக்கு ஏற்பமும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன பலனை பெறுவீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு இன்ட்ரெஸ்டான டாப்பிக்கோடு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.